வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஐவகை கடமைகள். கடமை அப்படின்னா நமக்கே தெரியும், டியூட்டி. அப்போ நம்மளோட கடன் அப்படிங்கிற அந்த சுமையை நம்ம நீக்கணும் அப்படின்னா அதை வந்து நம்ம கரெக்டாக பண்ணணும். அதாவது பூமி நம்ம வந்து இந்த பிறவி எடுத்திருக்கோம். அப்போ இந்த பிறவி எடுத்ததோட நோக்கம் என்ன, நம்ம எதுக்காக பிறந்திருக்கோம், நம்ம பிறவியின் நோக்கம் என்ன, முழுமையாக நம்ம பதிவுகளை நம்ம நீக்கி இறைநிலை விளக்கம் நம்ம வந்து பெறணும் அப்படின்னா முழுமையாக நம்ம வந்து நம்மளை உணரணும். நம்ம யார், எங்கேருந்து வந்தோம் அப்படிங்கிறது. அப்போ அந்த உணர்வு நமக்கு வரணும் அப்படின்னா நம்மளோட கடமைகளை இந்த பிறவியோட நோக்கம் என்னங்கிறத உணர்ந்து செயல்படணும்னா நம்ம இந்த பிறவியில என்னெல்லாம் நம்ம கூட இருக்கு, எதெல்லாம் நம்ம வந்து சரியா செய்யணுங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா ஐவகை கடமைகள்னு மகரிஷி சொல்லியிருக்காங்க. தான், குடும்பம், சுற்றம், ஊர், உலகம். இப்போ மகரிஷி சொல்லும் போது எப்பவுமே சொல்லுவாங்க. இப்போ வாழ்க்கை தத்துவம்லாம் சொல்றதுக்கு முன்னாடி நம்ம குரு சொல்லும் போது என்ன அப்படின்னா, வாழ்க்கையில் நாம தனிச்சு கிடையாது. இப்ப தான், சமுதாயம், இயற்கை இதை ஒட்டி தான் நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்ப மனம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்ப நம்ம மட்டும் கிடையாது, சமுதாயம், இயற்கை, அதாவது எல்லாத்தையும் சார்ந்து தான் நம்ம வந்து வாழ்றோம். இப்ப இயற்கை எல்லாத்தையும் நீக்கமற நமக்கு கொடுத்துட்டே இருக்கு. அப்ப நம்ம முழுமையா அதை வந்து அனுபவிக்கிறோம் இல்லையா? அப்ப இந்த சமுதாயத்திலிருந்து சமுதாயம் எல்லாத்தையும் நமக்கு கொடுக்குது, அது எல்லாத்தையும் நம்ம அனுபவிக்கிறோம். அப்ப அது எல்லாத்தையும் திருப்பி கொடுக்க வேண்டிய கடமை யார்கிட்ட இருக்கு? நம்ம கிட்ட இருக்கு இல்லையா? அப்போ நம்ம கிட்ட இருக்கும் பொழுது நம்ம அதை என்ன பண்ணணும், சரிவர அதை வந்து செய்யணும், செவ்வனே செய்யணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. இப்போ நம்ம வந்து முதல்ல என்ன பண்ணணும், தான் அப்படின்னா அதுலயே எல்லாமே அடங்கிருது. நம்மளோட உடல் நலம், உயிர் வளம், மனவளம் எல்லாமே அடங்கிரும். அப்போ நம்ம பயிற்சி முறைகளை நம்ம கரெக்டாக மேற்கொண்டு நம்ம நம்மளை முதல்ல கரெக்டாக பார்த்துக்கணும். நம்ம சீரா இல்லாமல் குடும்பத்தை நம்மளால பார்த்துக்க முடியாது. இப்போ குடும்பத்தை நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னா, குடும்பத்தை நம்ம பார்க்கணும்னா நம்ம உடல் தேகம் வந்து நமக்கு நல்லா இருக்கணும். இப்போ எப்போவுமே பொதுவாகவே எல்லா இடத்துலையுமே சொல்லுவாங்க, இப்போ நம்ம ஒருத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறோன்னா இவங்க முதல்ல இவங்களை பார்த்துருக்காங்களா, இவங்க அடுத்தவங்களை சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம முதல்ல சீராக சரிவர இருந்தாதான் நம்ம குடும்பத்தை நல்லபடியாக பார்க்க முடியும். அப்புறம் சுற்றத்தை பார்க்க முடியும், ஊர், உலகம். இப்போ மகரிஷி இது எல்லாமே சொல்லுவாங்க. இப்போ தனக்கு தன் தான் குடும்பம், சுற்றம், ஊர், உலகம், இது எல்லாத்துலேயும் இந்த அஞ்சு கடமையிலையும் சீரா செவ்வனே செய்யறது மட்டும் இல்லாம இதுல ஒன்றினால் மற்றொன்று கெடாமல் பார்த்துக்கணும், ஒன்னால இன்னொன்று பாதிக்கப்பட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அத்தனையும் சீரா இருக்கணும்னா தான் அப்படிங்கிறது சீரா இருக்கணும். இப்ப நம்ம வந்து ஒரு நோய்வாய்ப்பட்டிருக்கோம் அப்படின்னா நம்ம நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது நம்ம என்ன பண்ண முடியாது, குடும்பம் சார்ந்தோ மற்ற சுற்றமோ ஊர் உலகோர் சார்ந்து எந்த ஒரு இதையும் நம்ம வந்து கொண்டு போக முடியாது. மகரிஷி சொல்றது என்ன, தனி மனித அமைதி குடும்ப அமைதியிலேருந்து நமக்கு உலக அமைதி வரும். இப்ப நம்ம தனி மனித அமைதி நமக்கு இல்லாம உடலும் மனமும் சீரா இருந்தாதான் நமக்கு அமைதி இல்லையா, நல்ல செவ்வனே இயங்கணும். அப்படி இல்லாம நமக்கு உலகம் சார்ந்து நம்ம உலக அமைதியை கொண்டு வர்றதுக்கு நம்மளால பாடுபட முடியாது. காரணம் என்னன்னா உடல் ஒத்துழைக்காது. இப்ப நம்ம ஒரு நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது நம்ம சமுதாயத்திற்கு ஆற்ற வேண்டிய கடமை நம்ம எப்படி செய்ய முடியும்? இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு ஒர்க் பண்றோம் அப்படின்னா உடல் வந்து நல்ல உடலும் மனமும் சீரா இருந்தாதான் நம்ம ஆஃபீஸ் போயிட்டு நம்ம நம்ம வேலைகளை முடிச்சுட்டு வீட்டுக்கும் வந்து நம்மளோட டியூட்டிஸ் என்னவோ அதை கரெக்டாக செய்ய முடியும். உடல் ஒத்துழைக்கலை, நம்ம வந்து ஏதோ நோய்வாய்ப்பட்டிருக்கோம்னா அங்கே போயிட்டு நம்மளால என்ன பண்ண முடியாது, கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. வீட்டுக்கும் வந்து நம்மளால எந்த வேலைகளும் செய்ய முடியாது. அப்ப யாருக்குமே நம்மளால என்ன பண்ண முடியாது, சீரான ஒரு இயக்கத்துல இயங்க முடியாது. முதல்ல வந்து நமக்கு உடலை வந்து நல்லா கவனிக்கணும், உடலை பாதுகாக்கணும் அப்படின்னா நம்மளோட பயிற்சி முறைகளை சரிவர மேற்கொள்ள வேண்டும். அப்ப நம்ம நம்மளை பாதுகாத்துக்கிட்டா மட்டும்தான் சமூகம் சார்ந்தும் சரி, இப்போ ஒரு தொண்டு பண்ண போறோம் அப்படின்னா நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் என்ன, நம்மளோட உடல் சார்ந்து ஏதாவது பிரச்சனை இருக்கா, மனம் சார்ந்து நம்ம நம்மளை ஆராய்ச்சி பண்ணி அதுல நம்ம நம்மளை தெளிவுபடுத்தி அப்படி நம்மளை சீராக்கினா மட்டும்தான் நம்ம வந்து சமுதாயம் சார்ந்து எதுலேயுமே ஒரு தொண்டுலேயோ இல்லை மற்றவங்களுக்கு உதவி பண்ணுற நிலையிலையோ நம்ம போகும் பொழுது நம்மளால செயல்பட முடியும். அப்போ நமக்கு வந்து இந்த கடமைகள்ல எந்த கடமையுமே பாதிக்காம பார்த்துக்கணும் அப்படின்னா நம்ம உடலை நாம் செவ்வனே பார்த்து கொள்ள வேண்டும். அப்ப உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பே ஆலயம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஊனுடம்பே ஆலயம் அப்படின்னா நம்ம வந்து இந்த இப்போ நமக்கு உள்ள ஒரு இப்போ கோவில் போகிறோம் அப்படின்னா அந்த கர்ப்பகிரகம் அப்படிங்கிறதான் நம்மளுக்கு நம்மளோட அந்த ஒரு உயிராற்றல். இப்போ அதை சுற்றி இப்போ கோவிலில் வந்து என்ன இருக்கும், மதில் சுவர் இருக்கும், கோட்டை இருக்கும் இல்லையா? அப்போ சுற்றி எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எல்லா சுவாமிகளும் சுற்றி இருப்பாங்க, நடுவில் கர்ப்பகிரகம் இருக்கு இல்லையா? அப்போ அதுதான் நம்மளோட ஆன்மா, அதுதான் இறைநிலை. அப்போ அதை முழுமையாக நம்ம வந்து உணரணும், அடையணும் அப்படின்னா அந்த சு உடல் தான் வந்து என்னவா இருக்குது அப்படின்னா அந்த பாதுகாப்பு அரண் கோட்டைன்னு சொல்லுவோம்ல, அதுதான் ஆலயம். அப்போ அப்படி கோவிலாக இருக்கிறது இந்த உடல் தான். இந்த உடலை நாம் எவ்வளவு தூரம் நம்ம பாதுகாத்துக்கிறோமோ அந்த அளவு தான் நம்ம கடமைகளை நாம் சரிவர செவ்வனே செய்ய முடியும். அப்போ நம்ம நம்மளை எவ்வளோ தூரம் நம்ம பாதுகாத்து நம்மளை ச சீர் பண்ணி நடக்க முடியுமோ அந்த அளவு நம்ம என்ன பண்ண முடியும்னா நம்ம கடமைகளில் நாம் தெளிவடைய முடியும். நம்ம கடமைகள் எல்லாத்தையும் நம்ம சரிவர செஞ்சிட்டோம்னா, இப்போ பொதுவாக வயசானவங்க அப்படின்னா பார்க்கும்போது நம்ம நம்ம நல்லா இருக்கோம், ஃபேமிலியையும் நல்லா செட்டில் பண்ணிட்டோம், சுற்றம் சார்ந்து நமக்கு நல்ல பேர், ஊரோர் உலகம் எல்லாம் சார்ந்தும் நம்ம தொண்டு பண்ணுறதுலேருந்து நம்மளோட கடமைகளை செய்கிறதுலேருந்து ஃபேமிலி வைஸும் சரி, நம்ம நம்மளை பார்த்துக்கிட்ட வரையும் ஒர்க் பண்ண வரையும் நல்ல பேர் வாங்கிட்டோம், சர்வீஸும் நல்லா பண்ணியிருக்கோம், வெளியிலையுமே வந்து எல்லார்ட்டையும் நல்ல பேர் நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் ஒரு எல்லாத்துலேயுமே என்னென்னா எனக்கு மன நிறைவு, வாழ்க்கையில் எல்லாமே போதும் அப்படிங்கிற ஒரு நிலை வந்துடும். அப்போ அமைதி நிலையை எழுதிடுவாங்க. அப்போ எப்போனாலும் இறைநிலையை அடைய நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு எந்த ஒரு மனிதன் சொல்கிறான் அப்படின்னா சொல்கிறானோ அவன்கிட்ட தான் என்ன இருக்கும் அப்படின்னா அவனோட கடமைகளை முழுமையாக நிறைவு பண்ண ஒரு மன அமைதி இருக்கும். நம்ம மகரிஷி எப்போவுமே சொல்கிறது என்ன சொல்கிறாங்க, இன்பம் துன்பம் அமைதி பேரின்பம். அந்த இன்பம் துன்பத்தில் நம்ம வாழ்ந்து அந்த அமைதிங்கிற பேலன்ஸ்டு நிலையை உணர்ந்து பேரின்ப நிலையை நம்ம அடையணும்னா நம்ம கடமைகளை செவ்வனே செஞ்சிடணும். எந்த பேலன்ஸும் நம்ம லைஃப்பில் வைக்கக்கூடாது. குரு சொல்கிறது என்ன அப்படின்னா, மறுபிறவி வேண்டாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோன்னா அவரோட சரணாகதி அடையணும், இறைநிலையோட நம்ம முழுமையாக நம்மளை இணைச்சிக்கணும்னா நம்மள்ட்ட எந்த ஒரு பேலன்ஸும் இந்த விட்டக்குறை தொட்டக்குறைன்னு எதுவுமே நம்ம வைக்கக்கூடாது. சரிவர எல்லாத்தையும் செவ்வனே நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம்னா எப்போ இறைநிலை நம்மை அழைத்தாலும் நம்ம செல்வதற்கு தயாராகக்கூடிய ஒரு வயோதிக தன்மை வரும் வரைக்கும் அந்த கடமைகளை நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த தன்மையில் முடிக்கும் பொழுது நம்ம வந்து மன அமைதியும் நமக்கு கிடைக்கும். இறைநிலையோட ஒரு அம்சமாக அந்த அன்பும் கருணையுமா அந்த தன்மையோட நம்ம மனம் வந்து மிளிரும். அந்த நிலையை நாம் அனைவரும் அடைய முயற்சிக்கலாம். வாழ்க வளமுடன்.